ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும் ஹாய்ஸ். ஸோ நம்ம எவ்வளோ வாரண்டி, எல்லாத்துக்குமே வாரண்டி பார்த்துருப்போம். இப்போ புதுசாக பார்த்தீங்கன்னா நம்ம மொபைலுக்கு சர்வீஸ்க்கு வாரண்டி கொடுக்குறாங்க. ஸோ அது என்ன டீட்டெயில்னு நம்ம இவர்கிட்ட கேட்போம். A R mobile shop, Tambaram.
Hi, என் பேர் நியாஸ், ஏஆர் மொபைல் ஷாப். நம்ம நம்ம லொக்கேஷன் வந்து தாம்பரத்தில் கேம்ப் ரோட்டில் லொக்கேட் ஆகிருக்கோம். நியர்பை வந்து பெதஸ்டா ஹாஸ்பிட்டல். நம்ம இன்னைக்கு என்ன கான்செப்ட் அப்படின்னா, நார்மலாகவே நம்ம கஸ்டமர்ஸ் இங்கே சர்வீஸ்க்கு வர்றவங்க அப்படின்னு ஒரு லிஸ்ட் ஒன்று இருக்குல்ல, அவங்க சர்வீஸ் பண்ணுறப்ப என்ன பண்ணுறாங்கன்னா, கஸ்டமர் ஒரு ஃபீட்பேக் கொடுக்குறாங்க. அதில் வந்து என்னென்னா, மொபைல் வந்து நம்ம சர்வீஸ் கொடுக்குறோம், ஆனால் சர்வீஸ் வந்து இப்போ ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஒரிஜினல் போடவா சைனா போடவான்னு கேட்குறாங்க. அப்படி சைனா மாற்றினாலும் ஒரு ஒரு மாதம் இல்லைன்னா ஒன்றரை மாதத்துலேயே போயிடுது, டச் ஒர்க் ஆக மாட்டேங்குது அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. சரி, இதெல்லாம் மனசில் வச்சு தான் சரி ஓகே, ஏன்னா ஒரு இடத்துல சர்வீஸ் ஒரு ப்ராடக்ட் வந்து நம்ம குறை சொல்ல முடியாது, ஆனால் அந்த சர்வீஸ் பண்ணுறவங்களை பொறுத்து தான் அந்த ப்ராடக்ட்டோட குவாலிட்டி எல்லாமே மாறுது. நம்ம என்ன கான்செப்ட் நம்ம பண்ணுறோம்னா, நம்ம எல்லா சர்வீஸ்க்குமே ஈச் எல்லா சர்வீஸ்க்குமே நம்ம வந்து வாரண்டி கொடுக்குறோம். நான் வந்து சென்னை கிடையாது, நான் வந்து கன்னியாகுமரியில் இருக்கேன், தாம்பரத்தில் இருக்கேன், இல்லை அதர் ஸ்டேட்ல இருக்கேன் அப்படின்னீங்கன்னா, நீங்கள் எங்களுக்கு வந்து மொபைல் வந்து கொரியர் பண்ணிட்டா மட்டும் போதும். ஆனால் கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக வரும். நீங்கள் அங்கேருந்து கொரியர் பண்ணுறீங்க, இங்கேருந்து ஏரியா பேஸ் பண்ணி அந்த பின்கோட் சர்வீஸ் இருந்துச்சுன்னா நம்ம இங்கேருந்து கொரியர் பேஸ்லேயே நம்ம பண்ணித்தரோம். நீங்கள் கொரியர் அனுப்பிச்ச அடுத்து இங்கே கஸ்டமர் டேரெக்டாக வர கஸ்டமருக்கு டூ டு த்ரீ ஹவர்ஸ்ல நம்ம டெலிவரி பண்ணிடுறோம். எல்லா சர்வீஸ்க்குமே த்ரீ மந்த்ஸ்லேருந்து சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் நம்ம வாரண்டி கொடுத்துறோம். அதில் வந்து ஃபிசிக்கல் டேமேஜ் கவர் ஆகாது. நம்ம ஃபிசிக்கலாக மொபைலை வந்து கிராக் பண்ணுறது, உடையிறது, இப்போ டச் மாத்துறீங்க, டச் வந்து கிராக் கீழே விழுந்து உடஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம கவர் பண்ண மாட்டோம். நீங்கள் நார்மலாக ஒரு சர்வீஸ் பண்ணிட்டு போறீங்க, அதுக்கு மூணு மாதம் மினிமம் நான் உத்தரவாதம் கொடுக்குறேன் உங்களுக்கு, இந்த ஃபோன் எதுவும் ப்ராப்ளம் வராது, என் சர்வீஸ் பர்ஃபெக்டாக இருக்குங்கிறதுக்கு ஒரு டைம் கொடுக்குறேன். அந்த டைம் டியூரேஷனுக்குள்ள ஒர்க் ஆகலை, நார்மலாக ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நான் அதை நான் ஃப்ரீயாகவே மாற்றி தந்துடுவேன். அது எத்தனை தடவையாக இருந்தாலும் சரி. உங்கள் சப்போர்ட் ரொம்ப எதிர்பார்க்குறோம், உங்கள் ஃபீட்பேக்கும் கொடுங்க. அப்போ தான் நம்ம அடுத்த கட்டம் என்ன பண்ணலாம், சர்வீஸில் வேறு ஏதாவது புதுசாக பண்ண முடியுமா ட்ரை பண்ண முடியும். Thanks for opportunity. Thank you.
ஓகேவா கைஸ்? ஸோ இவங்க காண்டாக்ட் நான் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன். ஸோ இதுக்கு மேலே ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில் வேணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் கேளுங்க. ஸோ கொரியரில் உங்கள் மொபைலை சேஃபாக அனுப்பி வைங்க. உங்களுக்கு கரெக்டான ப்ராப்பரான டைமுக்கு உங்களுக்கு நம்ம பண்ணி கொடுத்துருவோம். So keep shopping Play Stores and thank you A R mobiles.